தனித்தனியே வணக்கம் தந்ததாக ஏற்றுக்கொள்ளுமாறு உங்களிடத்தில் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்து, நூற்றாண்டு கண்ட நாயகர்களின் வரலாற்றை பல மணி நேரம் எடுத்து பேச வேண்டிய ஒரு வரலாற்றை சில மணித்துளிகளில் வழங்குவதற்கு அருள்பாலித்திருக்கக்கூடிய மகா சன்னிதானங்களை மீண்டும் ஒரு முறை வணங்கி, மாணவ செல்வங்கள் நிரம்ப இருக்கிற இந்த அரங்கில் ஒரு சின்ன கேள்வியோடு நான் தொடங்க விரும்புகிறேன். இது போன்ற ஒரு பெரிய கூட்டத்திலே அருள்நெறி தந்தை அடிகளார் அவர்கள் மேடைக்கு வருகிறார்கள். அரங்கத்தில் இருப்பவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார்கள். காலம் எது போன்றது என்று கேட்கிறார்கள். காலம் எது போன்றது? காலம் எது போன்றது? அது மாதிரி தவறான ஒரு வாழ்க்கை முறை உலகத்தில் வேறு இல்லை என்று உணர்த்தியவர்கள் தவத்திரு அடிகளார் அவர்கள். காலம் பொன் போன்றது என்றால் இழந்த பொன்னை மீண்டும் பெற்றுவிட முடியும் அல்லது வாங்கிவிட முடியும். ஆனால் எதை இழந்தால் பெற முடியாதோ, எதை எவரிடமும் கொடுக்க முடியாதோ அதற்கு பெயர் காலம் என்றால், காலம் என்பது உயிர் போன்றது என்று அடிகள் பெருமான் சொன்னார். எனவே உங்கள் உயிரோடும் நம்முடைய உயிரோடும் விளையாடி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில், உயிரற்ற பிணங்களாக தமிழர்களும் இந்தியர்களும் தடுமாறிக் கொண்டிருக்கிற காலத்தில், அடுத்த வேளை சோற்றுக்கு வழியில்லாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிற இந்திய விடுதலை நாட்டில் அடிமைப்பட்ட காலத்தில் தோன்றிய பெருமைக்குரியவர்கள்தான் வரலாற்று நாயகர்களாக இங்கு எழுந்தருளி இருக்கக்கூடிய குருமகா சன்னிதானங்கள். நிறைய சொல்வதற்கு நேரம் இல்லை. வசதியாக குளிரூட்டப்பட்ட அரங்கத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த பகுதிக்கு திருவருள் திரு சாந்தலிங்க சுவாமிகள் ஒரு சிறு மாணாக்கராக கிராமத்திலிருந்து வந்தவர்கள். இத்தனை மின் வசதி விளக்குகள் இல்லை, வசிப்பதற்கான இருப்பதற்கான இருக்கைகள் இல்லை. தரையில் அமர்ந்து தமிழ் கேட்டு வளர்ந்த அவர்களை கோபுரத்தின் உச்சத்திலே கொண்டு போய் நிறுத்திய பெருமைதான் ராமானந்த சுவாமிகளுக்கு இன்றைக்கு உண்டு. எனவே வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபில் இவர்களின் குருவினுடைய அருள் பார்வை நமக்கு கிட்டுமேயானால் வாழ்க்கையின் எந்த உன்னதங்களையும் பெற முடியும் என்று நிறுவி காட்டிய பெருமைக்குரியவர்கள் இவர்கள். அவர்கள் பிறந்த தேதியையோ வளர்ந்த வரலாற்றையோ சொல்வதற்கு நேரம் இல்லை. இன்றைக்கு ஒரு செய்திகளில் இரண்டு கருத்துக்களை நான் சொல்ல விரும்புகிறேன். உங்களைப் போல சிறு கிராமத்தில் ஒரு மாடு மேய்த்து பால் ஊற்ற வருகிற ஒரு பிள்ளையாக திருவண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பள்ளிக்கு செல்வதற்கு முன்னால் பால் ஊற்றுகிற ஒரு பையன் அரங்கநாதன். அங்கே பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் இருக்கிறார். தினம் ஒரு திருக்குறள் சொன்னால் காலனா பரிசு கொடுக்கிறேன் என்று சொன்னார். தினந்தோறும் ஒப்பித்து அந்த காலனா பரிசை பெற்றவர் ஒரு நாள் பரிசு பெறாமல் அழுது கொண்டிருக்கிறார். ஏன் என்று கேட்கிறார் அந்த பரிசு கொடுத்த பேராசிரியர். எங்கள் பள்ளியில் குருளையர் இயக்கம், ஸ்கவுட் என்று சொல்லக்கூடிய சாரணர் இயக்கம் இருக்கிறது, அதில் நான் சேர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதற்கு சீருடை எடுப்பதற்கு, யூனிஃபார்ம் எடுத்து கொடுப்பதற்கு வீட்டில் வசதி இல்லை, சேர வேண்டாம் என்கிறார்கள். நான் சேர வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று சொன்னவுடன் அப்போதுதான் பால் ஊற்றுகிற அந்த பையனை பார்த்து கேட்கிறார், நீ யார், இங்கு எதற்காக வந்தாய் என்று கேட்டவுடன், என் அண்ணன் இந்த பல்கலைக்கழகத்தில் தமிழ் படித்துக் கொண்டிருக்கிறார், அவர் குடும்பத்தை சார்ந்தவுடன் என்றவுடன், மதியம் உன் அண்ணனை வந்து பார்க்க சொல் என்கிறார். மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்கிற நடுத்திட்டு கிராமத்தில் சொத்துக்கள் எல்லாம் வழக்கில் தோற்றுவிட்டு குடியேறி இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தின் அண்ணன் போய் பார்த்தார். இழந்த சொத்துக்களுடைய வரலாற்றை தெரிந்து கொண்டார். தினம் ஒரு திருக்குறள் ஒப்புவித்த மாணவருக்கு 2 சீருடைகளை எடுத்து கொடுத்த அந்த பேராசிரியர் சொன்னார், அவரே ஒரு வழக்கறிஞர் என்பதனால் நீதிமன்றத்தில் போய் வாதாடி இழந்த சொத்துக்களையும் மீட்டு கொடுத்த அந்த குடும்பத்தில் ஆளாக்கினார். அன்றைக்கு ஒரு குறள் ஒப்புவித்து காலனா பெற்ற அந்த அரங்கநாதன் தான் இன்றைக்கு நூற்றாண்டு காணுகிற தவத்திரு குன்றக்குடி அடிகளாராக வரலாறு பெற்றிருக்கிறார். உலக திருக்குறள் பேரவை உருவாக்கி இருக்கிறார். இது எங்கள் பகுதியின் வரலாறு என்றால், இந்த அன்னூர் பகுதியில் ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்து நிராதரவாக அலைந்து கொண்டிருக்கிற ஒரு சிற்றிரும் இளைஞனை கண்டுபிடித்து இந்த பகுதிக்கு வா என்று இன்றைக்கு ராமானந்த சுவாமிகள் அவர்கள் இங்கே வரவழைத்து அவருக்கு கல்வியும் தந்து மயிலத்தில் படித்த கதையெல்லாம் சொன்னார்கள். எல்லாம் வந்ததற்கு பின்னால் அந்த ஞான பட்டம் ஏறிய போது அந்த இளம் வயது ராமசாமி அடிகள் ஒரு முதிர்ந்த பட்டத்திலே இருந்து ஒரு பாடல் எழுதினார். நாயன தீக்குண கூட்டம் தவிரும் நலனறியா இந்த தீயனை ஆட்கொண்டு சிற்றூரில் வாழும் சிறுமை இன்றி தாயன்பால் என்னை நோக்கி அருள் ராமானந்தர் தரும் பண்பால் ஆய புலமையுடன் ஆதீனப்பணி ஆய்ந்தனனே என்று அந்த நன்றி கடப்பாட்டோடு அவர் பாடிய பாடலை நினைத்து பார்த்தால் வரலாற்றின் அடித்தளம் என்பது குருவின் அருளாலே கிடைக்கக்கூடிய பெருங்கருணை என்பதை நினைவுபடுத்துவதுதான் இந்த குரு பூஜையினுடைய நோக்கம். இது ஒரு செய்தி. இன்னொன்று, நம்முடைய பேரூர் மகா சன்னிதானம் அவர்கள் சொன்னார்கள், தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களின் இருபெரும் கரங்களாக திகழ்ந்தவர்கள் நம்முடைய மகா சன்னிதானங்களாக திகழ்கின்ற பேரூர் ஆதீனமும் நம்முடைய கஜபூஜை சுவாமிகளுடைய சுவாமிகளும் அவர்கள் இருவரும் குன்றக்குடி அடிகள் பெருமானுக்கு இருபெரும் கரங்கள் மட்டுமல்ல, இரண்டு கண்களாகவும் தோழமையாகவும் வழங்கினார்கள். இன்றைக்கு இந்த அரங்கத்தில் இருக்கிற போது மகா சன்னிதானங்கள் உரையாடுகிற போது எனக்கு திருச்சியின் ஞாபகம் வந்தது. திருச்சிராப்பள்ளியிலே ஒரு மாநாடு நடக்கிறது, சமய மாநாடுன்னா. சமய மாநாடு நடக்கிற போது இந்த மேடையில் நீண்ட தானம் இருக்கிற போது ஒரு தாகத்திற்கு எப்படி ஒரு தேநீர் கொடுத்தார்களோ அது போல அங்க இருக்கக்கூடிய சன்னிதானங்களுக்கு பால் கொண்டு வந்து பணிவிடை கொடுக்கிறார். அங்கே தவத்திரு குன்றக்குடி அடிகளார் இருக்கிறார்கள், நூற்றாண்டு கண்டிருக்கிற perur adhinam சுவாமிகள் இருக்கிறார்கள், நம்முடைய போற்றுதலுக்குரிய சுந்தர சுவாமிகள் இருக்கிறார்கள், குன்னூர் சுவாமிகள் இருக்கிறார்கள். எல்லோரும் இருக்கிற போது அந்த பால் கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். குன்றக்குடி சாமி வேடிக்கையா பேசுறவங்க, சூடு இருக்கான்னு கேட்டாங்க. ஒரு குழந்தையை போல மனசு வைத்துக் கொண்டு குன்னூர் சாமி சொல்றாங்க, தொட்டு பார்த்துட்டு ஆமா சாமி சூடு இருக்கு அப்படின்ட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் குன்றக்குடி சாமி கேட்டது, சூடு இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. இது முதலில் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய பேரூர் சாமிகள் சொன்னார், பால்ல சூடு இருக்கான்னு கேட்கல, நமக்கு சூடு சொரணை இருக்கான்னு சன்னிதானம் கேட்குதுன்னு சொல்லிட்டு. உடனே பேரூர் சாமிகளை கேட்ட சுந்தர சாமிகள் சொன்னார், இன்னமுமா உங்களுக்கு புரியலன்னு அடுத்த கேள்வி கேட்டார். கொடுக்கிற பாலில் இருக்கிற சூட்டின் சுவை மாறுவதற்குள் அருந்துகிற நாம் பெற்றிருக்கக்கூடிய இறை பாலாக இருக்கக்கூடிய இறைவனின் கருணையை இந்த மக்களுக்கு கொடுக்காவிட்டால் நாம் என்ன சூட்டோடும் சொரணையோடும் இருக்கிறோம் என்கிற தன்மானத்தோடு கேட்டவர்கள் அந்த கேள்விகள். இந்த கேள்விதான் அன்றைக்கு மாநாட்டின் சிந்தனையையே மாற்றி அமைத்தது. அவர்கள் கேள்வி கேட்கிறார்கள், நீங்கள் நன்றாக சிந்தித்து பாருங்கள், இன்றைக்கு வசதியும் வாய்ப்பும் நிறைந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அன்றைக்கு 1925 தோன்றிய அவர்கள் காலத்தில் இந்திய நாட்டில் அடுத்த வேளை சோற்றுக்கு வழியில்லாத காலம், கல்விக்கூடங்களே இல்லாத காலம். குன்றக்குடியில் கஞ்சி தொட்டி வைத்து ஏழை மாணவர்களுக்கு கஞ்சி ஊற்றுகிற பணியை செய்தார்கள். அதை குன்றக்குடி அடிகளார் அவர்கள் மாற்றினார்கள். கஞ்சி கொடுப்பது மட்டும் போதாது, நிரந்தர கஞ்சி பெறக்கூடிய அளவிற்கு கல்வி கொடுக்க வேண்டும் என்று சிந்தித்தவர்கள் தான் இந்த நூற்றாண்டு விழா நாயகர்கள். கொங்கு நாட்டில் தமிழ் சொல்லிக் கொடுப்பதற்கு இடம் இல்லை. இங்கிருந்து விழுப்புரம் தாண்டி மயிலத்தை நோக்கி அவர்கள் நடந்து போயும் பயணங்களிலும் சென்று தமிழ் படிக்கிறார் என்றால் என் ஒருவனுக்கு நேர்ந்த கதி இந்த கொங்கு நாட்டில் வாழ்கிற எந்த தமிழனுக்கும் நேரக்கூடாது என்று கருதியதினாலேதான் பேரூரடிகள் அங்கு பள்ளியை நிறுவுகிறார்கள். இத்தனை பெரிய ஆலயத்தை வைத்து வழிபாடு செய்வது மட்டும் நோக்கமல்ல நண்பர்களே, பெரியோர்களே. அன்ன சத்திரம் 1000 நாட்கள், ஆலயம் 10,000 வைத்தல், இன்னரும் கனி சோலைகள் இயற்றுதல், இனிய நீர்த்தன் சுனைகள் இயற்றல், பின்னருள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கு ஓர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று பாரதி பேசினார். ஓர் ஏழைக்கல்ல, கொங்கு நாட்டில் இருக்கிற ஆயிரக்கணக்கான ஏழைகளுக்கு அருந்தமிழை சொல்லிக் கொடுத்த ஆசான்கள் தான் இன்றைக்கு இந்த அரங்கத்திலே குருமார்களாக நாம் தொழுகிற நிலையில் இருக்கிறார்கள் என்பதை எண்ணி பாருங்கள். ஒரு பழமொழியை நம்முடைய பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்கிற வழக்கம் உண்டு. எழுத்தறிவித்தவன் எழுத்தறிவித்தவன் இறைவன். ஆனாவன்னா என்கிற எழுத்தை அறிவிக்கிறவன் மட்டுமல்ல, அந்த எழுத்திற்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை அறிவித்தவர்கள் தான் இந்த குருமகா சன்னிதானங்கள். வெறும் எழுத்து அல்ல, உயிரெழுத்து. உயிருக்குள்ளே பொதிந்திருக்கக்கூடிய ஆன்மாவை தட்டி எழுப்பி அந்த ஞானத்தை போதித்த அந்த சமய மாநாட்டில் சாமி கேட்கிறார்கள், இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டது, சாதி சண்டை போச்சா, உங்கள் சமய சண்டை போச்சா, வறுமை தீர்ந்து போச்சா? இன்னொரு கேள்வியை கேட்கிறோம். இன்றைக்கு பெரிய புராணத்தில் நம்முடைய சுந்தரசாமிகள் மாதிரி பேசுவதற்கு உலகத்தில் ஆளே இல்லை. உணர்ந்து உருகி பேசுகிற அந்த பெரிய புராணத்தின் வரலாற்றில் நாயன்மார்கள் வாழ்க்கையில் அவதாரம் எடுத்த கடவுள் இப்பொழுது ஏன் அவதாரம் எடுக்கவில்லை என்று சாமி கேட்கிறார். சாமி இருந்தா மறுபடியும் அவதாரம் எடுக்கணும் இல்ல?
துன்பங்களை தீர்க்க வேண்டும் அல்லவா? இதற்கு என்ன முடிவு என்று அடிகளார் கேட்கிறார். அந்த மாநாட்டில் அதுவரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய தீர்மானங்களை எல்லாம் மாற்றிவிட்டு இந்த மகா சன்னிதானங்கள் கூடி பேசுகிறார்கள். நாம் துறவு நிலை ஏற்றதற்கு பின்னால் இந்த நாட்டில் வறுமை இல்லாமல் ஒழிய வேண்டும், பயிற்றி பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும் என்று எடுத்த கொள்கை முடிவுதான் இன்றைக்கு அற்புதமான கல்வி நிறுவனங்கள் கொங்கு நாட்டில் பெருமைக்குரிய சிறப்புக்குரிய நிலையில் ஓங்கி வளர்ந்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுகிறோம். இது ஒரு செய்தி. இன்னும் ரெண்டு செய்தி சன்னிதானம் பேசுறதுக்கு அனுமதிக்கணும். ரெண்டாவது செய்தி, வகுப்பறைகளில் அமர்ந்து மகா சன்னிதானம் அவர்கள் ஆற்றிய உரைகளை கேட்கக்கூடிய வாய்ப்பினை பெற்ற பாக்கியம் எனக்கு உண்டு. சன்னிதானம் வகுப்புக்கு வருவார்கள். பள்ளிக்கூடத்தில் படிக்கிற போது குன்றக்குடி அடிகளாரின் பள்ளியிலே படித்தவன் நான். வகுப்புக்கு வருவார்கள். வருகிற பொழுது அத்துணை பேரும் எழுந்து நின்று வணக்கம் சொல்லுகிற போது அவர்கள் பேசுகிற கேட்கிற கேள்விகள் எல்லாம் எந்த இடத்திலும் நீ என்றோ வா என்றோ ஒருமையில் அழைக்காமல் நீங்கள் வாருங்கள் என்று ஒரு நாகரிகத்தோடும் பண்பாட்டோடும் பேசக்கூடிய பெருமையை கற்றுத்தந்தவர்கள் அடியல் பெருமானவர்கள். அன்றைக்கு திருக்குறள் பேரவையாக இருக்கட்டும், சங்க இலக்கியத்தின் பெருவிழாவாக இருக்கட்டும், அத்தனை விழாக்களையும் நடத்திய பெருமக்கள் மேடைகளிலும் பேசினார்கள், வகுப்பறைகளிலும் பேசினார்கள். இன்றைக்கு பேரூரில் இருக்கக்கூடிய தமிழ் கல்லூரி, என்னை வளர்த்த என்னை போன்ற பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை உலகத்திற்கு உருவாக்கி தந்த அந்த கல்லூரியினுடைய கட்டடத்தை உருவாக்குவதற்கு ஒரு சித்தாளாக, சிற்றாளாக, கொற்றாளாக அந்த குண்டுக்கல்லையும் மண்ணையும் சுமந்த பெருமை பேரூரடிகளுக்கு உண்டு. அந்த கட்டடத்தை எழுப்புவதற்கு ஒரு சித்தாள் வேலை பார்த்தவர். கவிஞர் சிற்பி சொல்லுவார், அந்த கட்டடத்துல ஒரு தடவை சாமியை நான் பார்க்க போறேன், அங்க உட்கார்ந்துட்டு மண்ணை தட்டை தூக்கிக்கிட்டு சாமி கொண்டு போறாங்க. ஏன்? தான் பெற்ற இன்பம், தான் பெற்ற தமிழை இந்த வையகம் பெற வேண்டும் என்கிற பெருமுயற்சியில் அவர்கள் உருவாக்கிய ஞான பண்ணை அந்த கல்லூரி என்பதை நினைவு கூறுங்கள். அந்த பட்டீஸ்வருடைய கோவிலிலே தான் இன்றைக்கு பழனி ஆதீனம் சுவாமிகள் அவர்கள் குன்றக்குடி சாமியோடு இருக்கிற நெருங்கிய தொடர்பை சொன்னார்கள். சாமி கிட்ட பேசுற மாதிரி வேற யாருக்கிட்டே அப்படி பேச முடியாது சாமி. அதில் வயது பேதம் இல்லாமல், கருத்து பேதம் இல்லாமல், சொல்பவர்கள் யார் என்று கருதாமல், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்கிற மகா சன்னிதானத்தினுடைய பெரும் கனவு தமிழில் வழிபாடு, தமிழில் அர்ச்சனை என்பது. தமிழ்நாடு முழுவதும் பயணம் செய்கிறார்கள். அவர் காலத்திலே தோன்றிய அருள்நெறி திருக்கூட்டத்தை பற்றி பேரூர் மகா சன்னிதானம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு பக்கத்தில் கடவுள் இல்லை என்று சொன்னவர்கள் கருப்பு கொடி ஏந்தி வந்தார்கள். இன்னொரு பக்கத்தில் கடவுள் எதற்கு என்று செங்கொடி ஏந்தி வந்தார்கள். இரண்டுக்கும் நடையில் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இருந்து கொண்டிருக்கிற காலத்தில், எந்த மடாதிபதிகளும் அதற்கு எதிர்ப்பு குரல் கொடுக்காத காலத்தில், தனி ஒருவராக நின்று மேடைகள் தோறும் பேசி கல்லெறிப்பட்டவர்கள் தவ திருக்குன்றக்குடி அடிகளார்.
கடவுள் உண்டு என்று சொல்வதற்கு ஒரு பேர் இயக்கத்தை உருவாக்கி, தெய்வீக பேரவைக்கு முன்னால் அருள்நெறி திருக்கூட்டத்தை உருவாக்கி, எத்தனையோ மாதர் சங்கங்களை, இளைஞர் பேரவைகளை எல்லாம் எழுப்பி ஓலைச்சுவடிகளில் ஓதுவார்கள் மட்டும் பாடிக்கொண்டிருக்கக்கூடிய திருமுறைகளை இல்லங்கள் தோறும் ஓது வைப்பதற்கு துண்டு பத்திரிகையாக சிறு வெளியீடுகளாக வெளியிட்ட பெருமை இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய மகா சன்னிதானங்களுக்கு உண்டு. அதுதான் இன்றைக்கு பல்கி பெருகுகிற புத்தகமாக மாறியிருக்கிறது, ஓங்கி சிறந்திருக்கிறது. இன்றைக்கு காலையில் வழிபாட்டில் நான் பல சமயங்களில் மகா சன்னிதானத்தினுடைய யூடியூப்பில் நான் பார்த்து மகிழ்வேன். இந்த குழந்தைகள் ஞானத்தோடும் பரவசத்தோடும் பக்தி பாடல்களை பாடுகிறவர்கள் இந்த கௌமார மடத்திலிருந்து இந்த குழந்தைகள் உருவாகிறார்கள் என்றால் இது நாளை உலகம் முழுவதும் ஓங்கி ஒலிக்கக்கூடியதற்கு வேறிட்டவர்கள், வித்திட்டவர்கள் இந்த மகா சன்னிதானம் என்பதை நான் நன்றி பாராட்டி அவர்களை கொண்டாட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த அரங்கத்தில் மகா சன்னிதானம் அவர்கள் பெருங்கருணையோடு என்னை மன்னித்தருளினார்கள். நூற்றாண்டு நாயகர்கள் என்கிற நூலை வெளியிடுவதற்கு அவர்களிடத்திலே விண்ணப்பித்திருந்தேன். அது எழுதி முடியாத பெருவரலாறாக நீண்டு போய்விட்ட வரலாறு. அதில் நடந்த சம்பவங்களில் வகுப்பறைகளில் பாடம் நடத்துவதை இருந்து கேட்பதே எவ்வளவு கஷ்டம் என்பது உங்களுக்கு தெரியும். கொலை செய்துவிட்டு, கொள்ளையடித்துவிட்டு சட்டத்தின் முன்னால் கைதியாக ஆகி தண்டனைக்குரியவர்களாக கோவை சிறையிலே அடிமைப்பட்டிருக்கக்கூடிய சிறைச்சாலைகளுக்கெல்லாம் சென்று நம்முடைய குன்றக்குடி அடிகளார் அவர்களும் பேரூர் சுவாமிகளும் சுந்தர சுவாமிகளும் சிறைச்சாலையில் இருக்கிற கைதிகளுக்கு ஞானம் போதித்த பெருமை இந்த கொங்கு நாட்டிற்கு தான் உண்டு. செக்கிழுத்த செம்மல் என்று பெருமைக்குரிய அந்த சிறைச்சாலைக்குள்ளே போய் தண்டனைக்கும் கொடுமைக்கும் ஆளாகிற அந்த குற்றவாளிகளை அழைத்து ஒரு வழிபாட்டு கூடத்தை அங்கே நிறுவி அவர்களுக்கெல்லாம் ஞானம் போதித்து அவர்களுக்கு விடுதலை கிடைக்கிறதோ இல்லையோ ஆன்ம ஈடேற்றத்தை தந்து ஆன்ம விடுதலை தந்த பெருமக்கள் தான் இந்த நூற்றாண்டு கண்ட நாயகர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய மகா சன்னிதானங்கள். இன்றைக்கும் யூடியூப்பில் பல செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். எல்லோரும் வழிபடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? நீ எந்த இடத்திலே நிற்க வேண்டும், நீ எந்த இடம் தாண்டி போக வேண்டும் என்று சனாதன தர்மங்கள் வகுத்து கொண்டு நம்மை சதி செய்து கொண்டிருக்கிற காலத்தில் மறையோடு ஒழுக்கத்தோடு இறைவனை எல்லோரும் வழிபாடு செய்யலாம், தமிழ் அர்ச்சனை செய்யலாம் என்பதற்கு ஊர்கோடி பேரியக்கம் நடத்திய பெருமக்கள் இந்த அறிஞர் பெருமக்கள். அப்படி அவர்கள் கடந்து போன பாதையிலே தான் திருப்பழம் என்கிற பேரூரில் நம்முடைய பேரூர் அடிகளும் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் பெருமனாரும் சுவாமிகளும் சேர்ந்து அந்த காவிரி ஆற்றில் குடத்தில் நீர் எடுத்துக்கொண்டு திருப்பழனத்தில் மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு பூவும் புனலும் சொரிந்து வழிபாடு செய்து இந்த வழிபாட்டை உலகத்திற்கு நிகழ்த்தி காட்டிய பெருமையும் நம்முடைய திருமடத்திற்கு உண்டு. இப்படி அவர்கள் விளைத்திருக்கக்கூடிய பணிகளின் உச்சம்தான் இன்றைக்கு கொங்கு நாடெங்கும் தமிழ் வழியில் அர்ச்சனை, தமிழ் வழியில் குடமுழுக்கு, தமிழ் வழியில் வழிபாடு என்பது அன்றைக்கு வேருக்கு நீர் பாய்ச்சிய பெருமையின் விளைவினை இந்த மகா சன்னிதானங்கள் இன்றைக்கு உலகமெல்லாம் சென்று நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். பெருமக்களே, அந்த காலத்தில் பல்லக்கு ஒன்றுதான் பயணம் செய்வதற்கான கருவியாக இருந்தது.
அந்த பல்லக்கில் இறுதிக்காலம் வரைக்கும் ஏறமாட்டேன் என்று உறுதியாக இருந்த தவத்திரு குன்றக்குடி அடிகளார் தான் உலக நாடுகளெல்லாம் சென்று சைவத்தின் பெருமையை எடுத்து ஓதினார்கள். அந்த வரிசையில் இன்றைக்கு அமெரிக்காவில் உலக நாடுகளில் தெய்வத்தீனார் தேன்தமிழ் திருக்குறளோடு சேர்ந்த திருமுறைகள் ஓங்கி ஒலிப்பதற்கு இங்கு கொங்கு மண்டலத்தின் குருமகா சன்னிதானங்கள் எடுத்து இன்றைக்கு உலக நாடுகளில் கொண்டு போய் சேர்க்கிறார்கள் என்றால் அந்தவர்கள் போட்டிருக்கக்கூடிய வித்து தான் இன்றைக்கு வழிகாட்டி இருக்கிறது. மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களை வைத்துக் கொண்டு அவர்கள் நடத்திய பெரும் மாநாடு தெய்வத்தமிழ் மாநாடு என்று அவர்கள் நடத்தியது. நம்முடைய பேரூர் சுவாமிகளும் நம்முடைய சிரவையாதீன மகா சன்னிதானம் அவர்களும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் ஒன்றை இந்த அரங்கத்திற்கு நான் நினைவுபடுத்துகிறேன். 1982ஆம் ஆண்டு மண்டைக்காட்டிலே ஒரு பெரிய மத கலவரம். கடலில் அந்த கடலில் இருந்து நீர் எடுத்து கொண்டு வந்து பகவதி அம்மனுக்கு வழிபாடு செய்ய வருகிற பக்தர்களுக்கு இடையிலே ஒரு மோதல் வந்தது. கிறிஸ்தவ தேவாலயங்கள் இடிக்கப்பட்டன, இந்துக்களின் ஆலயங்கள் இடிக்கப்பட்டன, இஸ்லாமியர்களின் வழிபாடு கூடங்கள் தடை செய்யப்பட்டன. இராணுவம் கூட உள்ளே போக முடியாத நெருக்கடிக்கு ஆளாகிவிட்ட காலகட்டம். கலெக்டர் உள்ளே போகக்கூடாது என்கிறார். திருச்சிராப்பள்ளியில் ஒரு கூட்டம், திருக்குறள் பேரவை கூட்டம் நடக்கிறது. மாலை முரசு பத்திரிகையில் தவ திரு அடிகளார் அந்த செய்தியை கேள்விப்படுகிறார். யாருக்கும் சொல்லாமல் உடனடியாக அவர்கள் அந்த மண்டைக்காடு மதக்கலவரம் நடக்கிற பகுதிக்கு போகிறார்கள். கலெக்டர் போக வேண்டாம் என்று தடுக்கிறார். காவல் அதிகாரிகள் போகக்கூடாது என்று தடுக்கிறார்கள். நான் துறந்தவன், என் ஒருவன் உயிர் போனால் மட்டும் பெரிய விஷயம் இல்லை, இத்தனை உயிர்களும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று துணிந்து போகிற போது வருகிற வழியில் குண்டுகள் வைத்து கொல்லுவோம் என்று எச்சரிக்கை விடுகிறார்கள். அப்படியும் மீறி அந்த களத்தில் இறங்கி பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அடிகள் பெருமான் நடத்திய பயணம்தான் மண்டைக்காடு மதக்கலவரத்தில் மிக பிரம்மாண்டமான அமைதியை உருவாக்கி தந்தது. 1982ஆம் ஆண்டு நடந்திருக்கக்கூடிய அந்த மாநாட்டில் ஊர்வலத்தில் மகா சன்னிதானத்தோடு களமிறங்கிய பெருமை நம்முடைய பேரூர் சாமிகளுக்கு உண்டு. உயிரை துச்சமாக மதித்து மக்களிடத்திலே உன்னதத்தை காப்பாற்றுவதற்காக அவர்கள் சென்று ஆற்றிய பெரும் பணிகள் நீள நெடிய பட்டியலிட்டு சொல்ல வேண்டியவை. நேரம் கருதி இரண்டு செய்திகளை மட்டும் ஒரு கவிதையின் வடிவில் நான் சொல்ல விரும்புகிறேன். மகா சன்னிதானம் அவர்கள் பீடம் அமைந்த காலத்தில் அருளாட்சி நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய பேரூர் சாமிகளினுடைய வெள்ளி விழா ஆண்டுக்கு ஒரு வாழ்த்து கொடுக்கிறார்கள். அதே போல நம்முடைய கௌமார மடத்தினுடைய சுவாமிகள் சந்திர சுவாமிகளுக்கு மணி விழா வாழ்த்து பாடுகிறார்கள். நீங்கள் எண்ணி பாருங்கள், எல்லாவற்றையும் துறந்தவர்கள் இவர்கள், ஆனால் தமிழை ஒருபோதும் துறக்காதவர்கள். எல்லாவற்றையும் துறந்தவர்கள் இவர்கள், தொண்டை தன் உயிர் மூச்சாக கருதி கொண்டாடுகிறவர்கள் இவர்கள். இவர்களுக்குள்ளே ஒரு தோழமை இருக்கிறது, இவர்களுக்குள்ளே ஒரு அன்பு இருக்கிறது. அந்த காலத்தில் ஒரு துறவி போன பாதையில் இன்னொரு துறவி போகாமல் பகைமை பாராட்டுகிற காலத்தில் இந்த சமய எழுச்சிக்காக ஒரு சகோதரர்களாக தோழமையோடு தோள் கோர்த்து நின்ற பெருமை, திரிசூலம் போல இயங்கிய பெருமை அடிகளாருக்கும் பேரூர் சாமிக்கும் சிரவை ஆதீனத்திற்கும் உண்டு. அவர்கள் அந்த காலத்திலே எழுதுகிறார்கள், இரண்டு சம்பவங்களை நினைவு கூர்ந்து எழுதுகிறார்கள். சுந்தரசாமியை சொல்லுகிற பொழுதெல்லாம் எம்பெருமான் சிவபெருமானுக்கு சுந்தரர் எப்படி தோழமையாக இருந்து துணையாக நின்றாரோ அதுபோல் எந்தமக்கு இந்த பிறவியில் வாய்த்த தோழமை என்று கொண்டாடுகிறார் சுந்தர சுவாமிகளை. அதுபோல பேரூர் சுவாமிகளை அவர்கள் நொந்து போய் சொல்லுகிறார்கள். நினைந்து நெஞ்சு நெக்குருகி நெகிழ்கிறது, அடிகளே உமக்கு ஒரு விண்ணப்பம் என்று சொல்லுகிறார்கள். நீ இதனை திருவுளம் கொள்க. நம்பால் அயர்விலாத அன்பு காட்டும் அருள் நயந்த திருப்பணி வேந்தர் சுந்தரம் அடிகள் நினைவிற்கு கொணர்க. வாழ்க்கையை ஆய்ந்து ஆய்ந்து கூறும் வள்ளுவம் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்றது. இன்று நமக்கு நம்முடைய நெறிக்கு பலம் வாய்ந்த ஒரு பணிகளுக்கு ஒரு இயக்கம் தேவை. ஆயுத எழுத்தே போலவும் வாழும் நம்மால் தான் அது முடியும் என்று சொல்லுகிறார்கள். ஆயுத எழுத்து எப்படி? மூன்று புள்ளிகள் ஒன்று சேர்ந்தால்தான் ஒரு ஆயுத எழுத்து முடியும். இந்த சமூகத்தில் சமுதாயத்தில் ஏற்படுகிற புரையோடி போயிருக்கக்கூடிய புண்களை களைவதற்கு ஆயுத எழுத்துக்களைப் போல் நாம் ஒன்று சேர்வோம் என்று அடிகள் பெருமான் கவிதையில் கோடிட்டு காட்டிய அழகை நாம் நினைத்து பார்க்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நூற்றாண்டு விழா கண்டிருக்கக்கூடிய மகா சன்னிதானம் அவர்கள், தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் 70 ஆண்டுகளில் பரிபூர்ணம் எய்தினார்கள். 90 ஆண்டுகள் வாழ்ந்தும் நூற்றாண்டு காண்பதற்கு நமக்கு பேர் வைக்காமல் பேரூர் சன்னிதானம் அவர்கள் விடைபெற்று விட்டார்கள். இவர்கள் இருவருக்கும் முன்னால் நம்மிடமிருந்து விடைபெற்றவர்கள் சுந்தரம் சுவாமிகள். அன்றைய தினம் நான் குன்றக்குடியில் ஒரு பணிக்காக சென்றிருக்கிறேன். மகா சன்னிதானம் நிகழ்ச்சி முடித்துவிட்டு மேல் மாடிக்கு போகிறார்கள். போன சிறிது நேரத்தில் இங்கிருந்து ஒரு தகவல் வருகிறது, தாளிடப்பட்டிருக்கிறது. உள்ளே குமுறி குமுறி அந்த குன்றக்குடியின் அருள் உள்ளம் தேங்கி அழுகிறது, கதறி அழுகிறது. சுந்தரம் சுவாமிகள் இறைவனுடைய திருவடியில் கலந்தார்கள் என்பதை நினைந்து பார்த்து நெகிழ்ந்தவுடன் தன்னையும் அறியாமல் தன் பச்சை நிறமை பேனாவை எடுத்துக்கொண்டு ஆத்மார்த்தமாக ஒரு சுந்தரருக்கு ஒரு தூது விடுத்தது போல ஒரு கவிதை எழுதுகிறார். சுந்தரம் அடிகள் கேள், சுந்தரம் அடிகள் கேள், ஞானம் தன்னை வாழ்வித்தருளும் குலதெய்வம் குமரன் புகழ் பரவும் கொங்கு நாட்டு கௌமார மடம்தனில் அதிபதியாய் ஆதீன கர்த்தராய் இருந்தருளிய சுந்தர தமிழ்முனிவ சுந்தர அடிகள் கேள். அன்று சுந்தரருக்கு தோழனாய் இறைவன் வந்தான். அன்று சுந்தரருக்கு தோழனாய் இறைவன் வந்தான். இந்த இப்பிறவியில் நந்தமக்கு வாய்த்த தோழன் நீ, இந்த இப்பிறவியில் நந்தமக்கு வாய்த்த தோழன் நீ. இது வரலாற்றில் கண்டு தேட வேண்டிய ஒரு நுட்பமான சத்தியத்தை மகா சன்னிதானம் மனம் விட்டு சுந்தர சுவாமிகளுக்கு எழுதுகிறார். அவிநாசி பயண மாளிகையில், சாமிகளுக்கு தான் தெரியும், அவிநாசி பயண மாளிகையில் நாம் உண்ண நீ உண்ணா நோன்பிருந்த கெழுதுகை நட்பை நான் என்ன சொல்லுவேன். தேசத்திற்காக உண்ணாவிரதம் இருந்து நாட்டை காப்பாற்றியவர் காந்தியடிகள் என்றால், ஒரு கொள்கைக்காக உண்ணாவிரதம் இருந்த தவத்திரு குன்றக்குடி அடிகளார் உண்ணாவிரதம் இருக்கிறார். அந்த உண்ணாவிரதத்தை விட்டு உண்ணும் விரதம் மேற்கொள்ள வேண்டும் என்று உண்ணாவிரதம் இருந்த தோழமை நம்முடைய சுந்தரசாமிக்கு உண்டு.
வகுப்பறையில் பக்கத்தில் இருக்கிற நண்பன் பட்டினி கிடக்கிறான் என்றால் பசியை உணவு கொடுத்து பரிமாறுவதை விடவும் பட்டினியை பரிமாறிக்கொள்ளுகிற தோழமை உணர்வை நமக்கு மூல காரணமாக நின்று விதைத்த பெருமைக்குரியவர்கள் அடிகள் பெருமான். அதற்கு மேலே ஒன்று செய்தியை சொல்லுகிறார். குன்னக்குடி சாமி மாதிரி கோபம் வர்றது வேற யாருக்கும் வரும்னு தெரியாது. அதனை ஆற்றுகிற பெரும் பண்பை இந்த இரண்டு மகா சன்னிதானங்களும் தான் தோள் கொடுத்து தாங்கினார்கள். ஏதோ ஒரு கோபம், ஆத்திரம், ஆத்திரத்தோடு எதையோ எல்லாவற்றையும் துறந்த சன்னிதானம் கோபத்தோடு கோவை வானொலி நிலையத்திலிருந்து கிளம்புகிறார்கள். யாராலையும் தடுக்க முடியல. அப்பொழுது அவர்களை தடுத்து ஆட்கொண்டவர் சுந்தர சுவாமி. கோவை விமான நிலையத்தில் இறங்கி எங்கோ செல்ல இருந்த எம்மை வழிமறைத்து அரசியல் சாரா வண்ணம் செய்த நின் தோழமைக்கு ஏது கைமாறு என்று அவர்கள் கைகூப்பி நெகிழ்ந்து சொல்லுகிறார்கள் என்றால், சமய உலகிலிருந்து தமிழ் தொண்டு செய்வதற்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருந்த உன்னத தோழமைதான் இன்றைக்கு இந்த மேடையிலே நாம் கொண்டாடத்தக்க பெருமைக்குரியவர்களாக, குருமகா சன்னிதானங்களாக, மானசீகமாக எழுந்தருளிய குருநாதர்களாக பேரூர் சுவாமிகளும் குன்றக்குடி அடிகள் பெருமானும் சுந்தர சாமிகளும் இந்த அரங்கத்தில் நீக்கமர எங்கும் நிறைந்திருக்கிறார்கள். அவர்கள் விட்ட பணி, அவர்கள் கொடுத்த கட்டளையை நிறைவேற்றுவதற்கு இங்கு எல்லா சன்னிதானங்களும் இணைந்து இருக்கக்கூடிய காட்சியினை நான் பார்க்கிறேன். இன்றைக்கு நூற்றாண்டு விழா கண்ட அடிகள் பெருமகனார் தன்னுடைய பொன்விழா ஆண்டில் சொன்ன செய்தியை நிறைவாக சொல்லி விடைபெற விரும்புகிறேன். 50வது ஆண்டு பொன்விழா சாமிக்கு, நூற்றாண்டுக்கு அவங்க இல்லை, எந்த சாமியும் இல்லை. 50வது ஆண்டு பொன்விழா குன்றக்குடி திருமடத்தில் நிகழ்கிறது. அதற்கு ஒரு மலர் வெளியிடுகிறார்கள். செட்டியார்கள் வெளியிடலை, அந்த பக்கத்தில் இருக்கவங்க யாரும் வெளியிடலை. கொங்கு மண்டலத்திலிருந்து நம்முடைய பேரூர் சுவாமியினுடைய அருள் தலைமையிலே தான் அந்த 50வது ஆண்டு பொன்விழா மலர் வெளியிடப்படுகிறது. அற்புதமான கவிதையை வெண்பாவின் மூலமாக நம்முடைய சுவாமிகள் சுந்தர சுவாமிகள் எம் குருநாதர் குருமகா சன்னிதானங்கள் என்று 6 வெண்பாக்களில் அற்புதமாக பாடியிருக்கிறார்கள். ஆசிரியப்பாவில் உளம் நெகிழ்ந்து ஒரு அற்புத காட்சியை பேரூரடிகள் சொல்லுகிறார்கள். மாணவ செல்வங்களே, நீங்கள் உணர்ந்து ஓத வேண்டிய திருமுறை. சன்னிதானம் சுந்தர சாமிகளும் பேரூர் சாமிகளும் குன்றக்குடி சாமியும் சாமி முன்னால நின்று ஒரு திருமுறையோ திருவாசகமோ பாடுறதை கேட்டுட்டாங்கன்னாலே கண்கள்ல இருந்து பொல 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 பொலன்னு கண்ணீர் வந்து உடம்பெல்லாம் அப்படி நனைஞ்சு உருகி போகிற காட்சியை பேரூர் சாமி அனுபவிச்சு அந்த பாட்டை எழுதியிருக்காங்க. இப்படி எழுதின வாழ்த்துக்கு பொன்விழா செய்தி சாமி சொல்றாங்க. அதை சொல்லி நிறைவுபடுத்துகிறேன். வாழ்த்துவது எளிது, வாழ்ந்து காட்டுவது மிகவும் அரிது. 100 வருஷம் நினைச்சு பாருங்க. வாழ்த்துவது எளிது, வாழ்ந்து காட்டுவது அரிது. எல்லோரும் பாராட்டுவது எளிது, எடுத்துக்கொண்ட பாணியில் துணை நிற்பது, எடுத்துக்கொண்ட பணியில் துணை நிற்பது அரிது. வாழ்க்கையை அறிந்து கொள்ளுதல் முதற் பாடம். மாணவ செல்வங்களே, மகா சன்னிதானங்கள் நமக்கு சொல்லிய 3 பாடங்கள் தான் இன்றைக்கு இந்த கூட்டத்தில் நீங்கள் கேட்கிற, நீங்கள் மனதிலே சிந்தனை கொள்ள வேண்டிய செய்தி. ஒன்று, வாழ்க்கையில் அறிந்து கொள்ளுதல் முதற் பாடம். இதுதான் நீங்க படிக்கிற ஃபர்ஸ்ட் லெசன்.
அறிந்து கொள்வது முதற் பாடம், பாராட்டுதல் இரண்டாம் பாடம், பின்பற்றுதல் செயற்படுதல் மூன்றாம் பாடம். இந்த மலர்கள் தந்தவர்கள் நமது கொள்கைக்கு மனமூட்டி செயலுருவம் தர வேண்டும் என்பதே நமது விழைவு, விருப்பம். அதனை அங்கனம் எதிர்பார்ப்பது தவறு இல்லை என்று நாம் கருதுகிறோம். அருள் நெறியின் பேரால் நாம் மேற்கொண்ட சமநிலை சமுதாய அமைப்பு கொள்கையும் செழுந்தமிழ் வழக்கு அயல் வழக்கை வென்று விளங்கும் ஆட்சியும் திசை அனைத்தும் தென் திசையின் புகழ் மேறவும் ஓயாது தொழிற்படுக. அதுவே நம்முடைய இதயத்திற்கு இதம் தரும் மலரின் மணம் என்று 50வது ஆண்டில் சொன்னார்கள். அந்த அரும்பணியை மேலெடுத்து கொண்டு போகிற மகா சன்னிதானங்கள் நூற்றாண்டு விழா கண்டு அந்த விழாவில் அடியேனும் இங்கு வந்து பேசுகிற வாய்ப்பை எல்லாம் வல்ல பரம்பொருள் அருளுமாக என்று வேண்டி பிரார்த்தித்து இந்த நல்ல வாய்ப்பினை வழங்கியமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.